Hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் திருப்பி அனுப்பிய ஒரு பாடலை சூப்பர் ஹிட்டாக்கிய இசை புயல் a r Rahman என்ற சுவாரஸ்யமான தகவலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். இசைத்துறையில் உலக சினிமாவையே திரும்பி பார்க்க வைத்த இசையமைப்பாளர் என்றால் அது இசைப்புயல் a r Rahman தான். இசையமைப்பாளர் இசைஞானி இளையராஜாவிடம் கீபோர்டு வாசித்துக் கொண்டிருந்த இசைப்புயல் a r Rahman இயக்குனர் மணிரத்னம் இயக்கிய ரோஜா என்ற திரைப்படத்தின் மூலம் முதன் முதலில் இசையமைப்பாளராக அறிமுகமானார். இயக்குனர் மணிரத்னத்தால் அறிமுகம் செய்யப்பட்ட a r Rahman முதல் படத்திலேயே தன்னுடைய இலக்கை அடைந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். ரோஜா என்ற திரைப்படத்தில் அமைந்த அனைத்து பாடல்களும் எக்காலத்தும் நிலைத்து நிற்கும்படியாக அமைந்துவிட்டன. ஒவ்வொரு பாடலும் காதில் தேன் வந்து பாய்வது போல இன்றைய கால இளைஞர்கள் கூட ரசித்து வருகின்றனர். ரோஜா திரைப்படம் மட்டுமல்லாமல் ஆரம்ப காலங்களில் இசைப்புயல் a r Rahman இசையில் வெளிவந்த பாடல்கள் அனைத்தும் ஒரு தனித்துவம் பெற்றவையாகவே இருந்தன. ரோஜா திரைப்படம் மாதிரியே பெரும் வரவேற்பை பெற்ற பாடல்களை கொண்ட திரைப்படம்தான் சுரேஷ் மேனன் மற்றும் ரேவதி ஆகியோர் நடிப்பில் வெளிவந்த புதிய முகம் என்ற திரைப்படம். அந்த படத்தில் குறிப்பாக கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகு, கன்னத்தில் குழியழகு, கார்கூந்தல் பெண்ணழகு, கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகு, கன்னத்தில் குழியழகு, கார்கூந்தல் பெண்ணழகு என்ற இந்த பாடலை யாராலும் அவ்வளவு எளிதாக மறந்திருக்க முடியாது. அந்த பாடலுக்கு வரிகளை எழுதியவர் கவிஞர் vairamuthu அவர்கள். ஆனால் அந்த பாடல் வரிகளை எழுதி கிட்டத்தட்ட பனிரெண்டு ஆண்டுகள் தனக்குள்ளேயே வைத்திருந்திருக்கிறார் கவிஞர் vairamuthu அவர்கள். கவிஞர் vairamuthu அவர்கள் இந்த பாடலை எழுதி முதலில் இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதனிடம் கொண்டு போய் காட்டியிருக்கிறார். ஆனால் இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதனுக்கோ இந்த பாடல் பிடிக்காமல் திருப்பி அனுப்பப்பட்டதாம். அதன் பிறகு இசையமைப்பாளர் சங்கர் கணேஷிடம் கொண்டு போய் காட்டியிருக்கிறார். அவரிடமிருந்தும் திரும்பி வந்துவிட்டதாம்.
அதன் பிறகு ஷியாம் என பல முன்னணி இசையமைப்பாளர்களிடம் கொண்டு போய் காட்டியிருக்கிறார் கவிஞர் vairamuthu அவர்கள். யாருக்குமே அந்த பாட்டு பிடிக்கவில்லையாம். இந்த நிலையில் அதன் பிறகு சுரேஷ் மேனன் அவர்கள் புதிய முகம் என்ற திரைப்படத்தை எடுக்கிறோம், அதனால் எங்களுக்கு உடனடியாக ஒரு பாடல் தேவை என சொல்ல vairamuthu அவர்கள் தன்னிடம் இருந்த கண்ணுக்கு மையழகு என்ற பாடல் வரியை கொடுத்திருக்கிறார். அதன் பிறகு சரியாக பத்து நிமிடங்களில் இசைப்புயல் a r Rahman மியூசிக் போட்டு கொடுத்து இட்டான பாடல்தான் இந்த கண்ணுக்கு மையழகு என்ற பாடல் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதனே தனக்கு இந்த பாடல் பிடிக்கவில்லை என்று கவிஞர் vairamuthu எழுதிய பாடலை பத்து நிமிடங்களில் மியூசிக் கம்போஸ் பண்ணி சூப்பர் ஹிட்டாக்கிய இசைப்புயல் ஏ ஆர் ரஹ்மானை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்ற பல பிரபலங்களின் சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலுக்கு உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.